ஆதாரம் நீயே அருட்கடலே உந்தன் பாதாரம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நன்மையான தருணத்திலே கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்கப்படும் சங்கீதம் 103வது சங்கீதத்துல 5வது வசனம் வாசிக்கலாமா? உம்மை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உம்மை திருப்தியாக்குகிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறோம். சங்கீதக்காரன் திருப்தி ஆகுறார். இந்த உலகத்துல நம்ம வாய் நன்மையினால் திருப்தி ஆகுமா கிடையாது. உலகம் எப்படி இருக்கு அப்படின்னா, எவ்வளவு தீமையை பேச வைக்க முடியுமோ அவ்வளவு தீமையை நம்ம வாயினால பேச வைக்க காத்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அப்படிப்பட்ட காரியங்கள் நிறைய இருக்கு. ஆனா பரலோகம் நமக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுக்கிறது, நம்ம வாய் நன்மையினால எப்பொழுதுமே திருப்தியா இருக்கணும். ஆமென். அது என்ன வேணாலும் நம்ம பேசுகிற வார்த்தைகள் எப்படி இருக்கணும், நன்மையா இருக்கணும். யாரையும் என்ன செய்யக்கூடாது, சபிக்க கூடாது. வேதம் சொல்றது, நீ ஆசீர்வதிக்கிறதை நான் ஆசீர்வதிப்பேன், நீ சபிக்கிறவனை சபிப்பேன். அப்படின்னா ஒருத்தன் தான் ஆசீர்வதிக்கிறவங்க நிறைய பேர் இல்லையா? அப்ப அந்த நன்மையினால் நம்ம வாய் திருப்தியா இருக்கும்போது நன்மையானதை பேசுவோம். நன்மையானதை மற்றவர்களை ஆசீர்வதிக்கும். அதெல்லாம் கர்த்தர் விரும்புகிறார். அது மட்டும் இல்ல, கழுகுக்கு சமானம் அப்படி பேசினா என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ரெஃப்ரெஷ் ஆவீங்க, நீங்க புதுசா மாறுவீங்க. உங்க வாழ்க்கையில அப்படியே திரும்ப பழைய நிலைக்கு, அதாவது முன்னாடி எப்படி இருந்தா அந்த நிலைக்கு போயிடுவீங்க. நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு நாகமான எடுத்துப்போமே, அவர் வந்து குஷ்டரோகியா இருந்தார் இல்லையா? அங்க வந்து அடிமையா பிடிக்கப்பட்டு வந்து சிறு பெண் அவங்க குஷ்டரோகத்தை பார்த்து அவங்க எஜமாட்டி சொல்றாங்க. எஜமாட்டி நாகமான்ட்ட சொல்லி என்ன செய்யறாங்க, இஸ்ரேலுக்கு அனுப்புறாங்க. அங்க போயிட்டு பார்த்தா அவருக்கு வந்து ஃபேவரா எதுவும் நடக்கல. போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டாரு. யாருங்க? தீர்க்கதரிசியாக. அப்ப இவருக்கு கோபம் வருது. எங்க ஊர்ல அதனால இந்த வேலைக்காரன் நல்ல வேலைக்காரன் பாருங்க, நல்ல ஆலோசனை கொடுக்குறான். வேலைக்காரன் ஆலோசனை கேட்க எத்தனை அதிகாரம் இருக்கிறாங்க கிடையாது இல்லைங்க. ஆனா இன்னைக்கு கேட்கிறான் பாருங்க, அவன் என்னையா சொல்லிட்டாரு, இது ரொம்ப கஷ்டமான வேலை ஒண்ணும் சொல்லிட்டு இந்த ஊரை சுத்தி வந்து சுத்தி வந்துருக்கீங்க, நீங்க போய் சொன்னாரு, ட்ரை பண்ணி பாருங்களேன்னு சொல்றான். அந்த ஆலோசனை அவனை ஏற்றுக்கொண்டு அவன் போய் யோர்தான்ல மூங்கி எந்திரிக்கும் போது பாத்தீங்கன்னா 6 முறை ஒரு வித்தியாசத்தையும் பார்க்க முடியல. 6 முறை சொல்றாங்க. அப்படின்னா நல்லா பேசணும், இப்படித்தான் நம்ம ட்ரை பண்ணிட்டு வருவோம். ஆனா என்ன நடக்கும்னா அந்த 6 அப்ப ஒரு நன்மை நடக்கல பாருங்க. அந்த மாதிரி சில நன்மை நமக்கு கிடைக்காது போயிடலாம். நான் இத்தனை வாரம் சர்ச்சுக்கு போனேன், இப்படி எல்லாம் ஜெபிச்சிருக்கிறேன், இப்படின்னா நான் என்ன செஞ்சிருக்கிறேன், வேலை வாசித்திருக்கிறேன், கிடைக்கலையே அப்படின்னு நம்ம 6வது முறை நம்முடைய முயற்சிகளை விட்டுட்டோம் அப்படின்னா நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆமென், அல்லேலூயா. அவன் பாருங்க, அது ஒரே பண்ணி 6 முறை ஒண்ணுமே நடக்கல. ஆனா 7வது முறை போது மாம்சம் சிறு பிள்ளையின் மாம்சம் போல மாறினது என்று வாசிக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. அப்ப சின்ன பிள்ளை மாம்சம் எப்படி இருப்பாங்க, டீனேஜ் எப்படி கொண்டிருப்பாங்க நான் நினைக்கிறேன். இல்ல அந்த மாம்சம் வந்து அவ்வளவு பளபளன்னு அழகா, சின்ன பிள்ளை மாம்சத்துல வரைக்கும் இருக்குமா, ஏதாவது கையில இருக்குமா, ஏதாவது அடிபட்டது காயங்கள் இருக்குமா, எதுவுமே இருக்காது. இல்ல, அப்படியே ரொம்ப அழகா பளபளன்னு இருக்கும். அந்த மாதிரி அவனுக்கு மாறிடுச்சு. அதான் இங்க சொல்றாரு கர்த்தர், கழுகுக்கு சமானமாய் வயது திரும்ப, அல்லேலூயா, வயது திரும்ப போதுங்கிறாரு. என்ன ஆச்சரியம்! அப்படியெல்லாம் மனுஷன் எவ்வளவு மிராக்கல் நடக்கும்ல. ஆனா கர்த்தர் சொல்ற, கர்த்தரை நம்பிட்டீங்கன்னா வயது திரும்ப உங்களுக்கு வயது போல நீங்க 50 வயதா இருக்கலாம், 70 வயதா இருக்கலாம், 60 வயதா இருக்கலாம். ஆனா எப்படி இருப்பீங்களா? சின்ன பிள்ளை போல மாறிடுவீங்க. உங்க ஸ்ட்ரென்த் அப்படி இருக்குங்கிறார், உங்க பலன் அப்படி இருக்குங்கிறார். அப்படின்னா அந்த பலத்தை கர்த்தர் தருவார். அந்த பலத்தை ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என்னால ஒண்ணும் முடியல, நான் சோர்ந்து போயிருக்கேன், சரீரம் வயதானதுனால இப்படி ஆயிடுச்சு நான் நினைச்சிட்டு இருக்கேன். அப்படின்னா இல்ல, என் சரீரத்தை உங்களால திரும்ப என்ன செய்ய முடியும், புதுப்பிக்க முடியும், திரும்ப அந்த சரீரத்துல பெரிய மாற்றத்தை நம்மளால பார்க்க முடியும். அல்ல இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, அப்பா நன்மையினால என்னை திருப்தியாக்கி என்னை திரும்பவும் வாழ வயதா மாற்றுங்க ஆண்டவரே. அப்படி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? ஒருவேளை பலன் ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேத வேலைக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த நாள்ல தேவ ஆவியானவர் எங்களோடு பேச இருக்கிறீங்க. என்ன மாதிரி காரியம். ஆவியானவரே, நீங்க எங்க கூட இருப்பது அருமையான தருணம், அதற்காய் நன்றி ஆண்டவரே. நாங்க ஒருவேளை வயதானவங்களா இருக்கலாம், பலவீனப்பட்டு கிடக்கலாம், வியாதியில இருக்கலாம், மனசளவுல சோர்ந்து போயிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றீங்க, இதெல்லாம் ஒன்றுமில்ல, உங்களை பலப்படுத்த இயேசுவால கூடுன்னு, என்னால கூடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த வேலையில பலவீனமா சோர்ந்து போயிருக்கிற ஆத்துமாக்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. திரும்ப கழுகுக்கு சமானமாய் வாழ வயது கொடுத்து அவங்களை பறக்க வைங்க, நடக்க வைங்க, ஓட வைங்க, உற்சாகப்படுத்துங்க ஆண்டவரே. பெரிய காரியங்களை செய்யட்டும், உங்களுடைய திட்டத்தின் கீழ் இணைந்திருக்கட்டும். காத்துக்கொள்ளுங்கள், நடத்துங்க. கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபித்து கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you all.
சங்கீதம் 46 இருக்கின்றீர்கள். வாக்கு கொடுத்து ஓட்டுகிறார்கள். அழைத்து செயலில்லை, வாசிக்க முடியவில்லை. வியாதி படுக்கை, சோர்வு, மன உளைச்சல், பாரம், யாருக்கும் தெரியாமல் விடும் கண்ணீர், தோல்வி, விவசாயத்திற்கு ஆசீர்வாதம். கர்த்தர் ஏற்ற நேரத்தில் நேர்த்தியாக கொடுக்க உங்களை ஆயத்தப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, ஜெபத்துடனும் ஸ்தோத்திரத்தோடும் கர்த்தர் கொடுக்கும் வரை காத்திருங்கள். அவசரப்பட வேண்டாம். நல்லதை கொடுப்பார், தன்மானதை கொடுப்பார். சில நேரங்களில் சில இடத்திலிருந்து உங்களை பிரித்து எடுத்து அதைவிட உயர்ந்த இடத்தில் வைக்கப் போகிறார். விளங்க செய்வதற்கு போகிறார். யோசேப்பை ராஜாவாக்கினார். இது உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
கிறிஸ்துவில் பிரியமான இந்த நாளுக்கென்று ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 145வது சங்கீதம் 14வது வசனம். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடக்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுவார். என் கருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களின் தேவைகளை சந்தித்து பாதுகாத்து நாளாய் ஆசீர்வதித்து இருக்கின்றார். இன்றைக்கு அநேகர் தீர்மானங்களில் காரியங்கள் நடக்கும், கதவுகளும் திறக்கப்படும் என்று காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் சொல்லுகின்றார், தம்முடைய கிருபையை இன்றைக்கு உங்கள் மேல் அளவில்லாமல் பொழிய பண்ணுவேன் என்கிறார். உங்கள் மேல் பிரியமாக இருக்கிறபடி நீங்கள் காரியங்களில் தேவைகளில் ஆசீர்வாதத்தை கொடுத்து நல்ல பதிலை பெற்றுத் தந்து ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தை விசுவாசியுங்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் நாம் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17வது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே எலியாவை குறித்து பார்க்கையில் கர்த்தர் எலியாவை நோக்கி, கேரீத் ஆற்றண்டையில் ஒளித்திரு, அங்கே உனக்கு காகங்களை கொண்டு இறைச்சியை போஷிப்பேன் என்று கூறுகின்றார். காரணம், அங்கே பெரும் பஞ்சம் நிலவ போகிறபடியினால் காப்பாற்றும்படியாக சிறிய ஆறாகிய கேரீத்தை தெரிந்து கொண்டு போஷித்து தம்முடைய மகத்தான வல்லமையை விளங்க பண்ணி வழி நடத்துகிறதை நாம் வாசித்து அறிகின்றோம். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையிலும் காணப்படுகின்ற சூழ்நிலைகளாகிய பற்றாக்குறைகள், சந்திக்கப்படாத தேவைகள், நிறைவேறாத விருப்பங்கள், சுகங்கள், நன்மைகள், இவற்றிலெல்லாம் சத்துருவின் சதிகள் உங்களுக்கு எதிராக செயல்படலாம். சத்துரு சாதகமாய் இல்லாமல் போகலாம். ஆனால் உங்களை நேசிக்கின்ற கர்த்தர் அவர் உணவாமலும் தூங்காமலும் இருக்கிறவர். காத்து குழப்ப நிலைகளிலெல்லாம் தெளிவான பதிலை தருகின்றார். யோனாவை கர்த்தர் ஒளிந்திருக்க சொன்ன ஆறு சிறிய ஆறுதான், சீக்கிரத்தில் வற்றி ஆறுதான். ஆனாலும் கர்த்தர் நேசிக்கிற பிள்ளைகளுக்கு அற்பமாய் எண்ணப்படுகின்ற காரியம் ஆச்சரியமான நன்மைகளை செய்கிற தேவனாய் இருக்கிறபடியினால் சிறிய ஆற்றில் ஓரத்திலும் எலியாவை சேதமில்லாமல் சிறப்பாய் நடத்தினார். அதாவது இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் சூழ்நிலைகள் சாதகமாய் இல்லை என்றாலும், வழிகள் குறுகலாய் இருந்தாலும், செங்கடலை இரண்டாய் பிளந்து பாதைகளை உண்டு பண்ணின தேவன் இன்றைக்கு உங்களுக்காய் யோர்தானை பிளக்கின்றார், பாதைகளை அமைக்கின்றார். முடிவுகளை சந்திக்கும்படி ஆசீர்வதித்து வழி நடத்திட கர்த்தர் சித்தம் கொண்டுள்ளார். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, இன்றைய நாளிலும் நீங்கள் கடந்து போகின்ற எந்த கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அவற்றில் உங்களுக்கு ஆலோசனைகளை தந்து உதவிகளை செய்து விடுவித்து நீங்கள் கர்த்தர் இருந்து கைவிடாது காப்பாற்றி பரிசு விசாரித்து மோசே இருந்தது போல வழி நடத்தி ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசீர்வாதங்களை நன்மைகளை பெற்றுக் கொள்வீர்கள். கர்த்தர் விழுந்த யாவரையும் தாங்கி மடங்கப்பட்ட யாவரையும் தூக்கி வைக்கிறார். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற யாரையும் இயேசுவை அறியாமலும் விசுவாசம் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்புக் கொடுத்து விசுவாசியுங்கள். பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.
மகத்துவமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் 15ஆம் தேதி 10வது மாதம் 2025ஆம் ஆண்டு தேவனுடைய வார்த்தைக்காக இந்த நாட்களிலே நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான வாக்குத்தத்தம் எபேசியரின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளை நாம் நடப்பிக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார் என்று இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார், எதற்காக சிருஷ்டித்திருக்கிறார் என்பதை நாங்கள் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கர்த்தருடைய அழைப்பு நமக்கு எதற்காக, கர்த்தருடைய அதாவது சிருஷ்டிப்பு எதற்காக என்று சொல்லி இந்த நாட்களில் பார்ப்போமாயிருந்தால் ஆண்டவருடைய வார்த்தையே தெளிவாக நமக்கு சொல்லுகிற காரியம், அங்கே நற்கிரிகைகள் செய்யும்படியாக நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே சிருஷ்டிக்கப்பட்டு, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை சிருஷ்டித்த நோக்கம் நற்கிரிகைகளை செய்யும்படியாகத்தான் சிருஷ்டித்தார் என்பதை இந்த வார்த்தை இந்த நாட்களை நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, அங்கே சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்களாய் இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நாட்களை சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அவைகளை நாம் நடப்பிக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களில் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவன் நாங்கள் நற்கிரிகை செய்யும்படியாக நம்மை சிருஷ்டித்தது மட்டுமல்ல, அவைகளை நமக்கு முன்பாக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். பிசாசுடைய பிடிகளில் இருக்கிற ஜனங்களை விடுதலை செய்து நன்மை செய்கிறவராய் இந்த நாட்களை சுற்றி திரிந்தார். அப்படியானால் நாங்கள் அவருடைய பிள்ளைகளாக இந்த நாட்களை அழைக்கப்பட்டிருப்போமா இருந்தால், நாங்கள் அவருடைய பிள்ளைகளாக இந்த நாட்களை தெரிந்து கொள்ளப்பட்டிருப்போமா இருந்தால், நாங்கள் அவருடைய பிள்ளைகளாக இந்த நாட்களை சிருஷ்டிக்கப்பட்டிருத்தும் இருப்போமா இருந்தால், நாங்கள் நற்கிரிகை செய்கிறவர்களாய் இந்த நாட்களை இருக்க வேண்டும். நற்கிரிகை செய்கிறவன் தேவனாலே இந்த நாட்களில் உண்டாயிருக்கிறான் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் காண்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, துர்க்கிரிகை செய்கிறவன் இந்த நாட்களில் யாராலே உண்டாயிருக்கிறான் என்பதை இந்த நாட்களிலே வேதமே தெளிவாக இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு சகோதரனே சகோதரி, இந்த நாளிலும் அழைக்கப்பட்ட அழைப்பில் அந்த அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களா இந்த நாட்களிலே நடந்த இந்த நாட்களிலே நற்கிரிகைகளை தொடர்ந்து இந்த நாட்களிலே செய்ய வேண்டும். அங்கே அது மட்டுமல்ல, செய்யும்படியாகத்தான் தேவன் நம்மை இந்த நாட்களை இப்படியாக இங்கே அழைத்து வைத்து அவர் இந்த நாட்களை நடத்தி கொண்டு வாரதை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய வார்த்தை சொல்லுகிறபடி அவைகளை நான் நடப்பிக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். உலக தோற்றத்திற்கு முன்பே இந்த சகோதரன் இந்த சகோதரி வந்து என்னுடைய ராஜ்யத்துக்காக இன்றைக்கு அவர் நற்கிரிகளை செய்வார் என்று சொல்கிற நோக்கத்தோடு தான் தேவன் இந்த நாட்களிலே அழைத்திருக்கிறாரே ஒழிய துர்க்கிரியைக்காக இந்த நாட்களை நம்மை அழைக்கவில்லை. இன்றைக்கு பாருங்கள், மனுஷன் இந்த நாட்களிலே தன்னுடைய தான் அழைக்கப்பட்ட அழைப்பையும் மனுஷன் என்ற உணர்வையும் இந்த நாட்களிலே மறந்து மிருகங்களைப் போல் இந்த நாட்களிலே அவன் நாட்களை வாழுகிறதை பார்க்கிறோம். அவனுக்குள்ளே அவனுடைய சுபாவம் இந்த நாட்களிலே மாற்றப்படுகிறது. அவருடைய குணங்கள், குணாதிசயங்கள் எல்லாம் இந்த நாட்களிலே மாற்றப்படுகிறது. அவனுடைய செயற்பாடுகள், அவனுடைய காரியங்கள் எல்லாம் பார்க்கிற வேளையிலே மிருகங்களைப் போல் இந்த நாட்களில் அவர்கள் இருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் நற்கிரிகை செய்கிறதும் அல்ல. இந்த நாட்களிலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நற்கிரிகை செய்கிறவர்களையும் இந்த நாட்களை தடுத்துக் கொண்டிருக்கிறதை இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே கர்த்தருக்குள் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய அழைப்பின்படி தேவன் எதற்காக நம்மை சிருஷ்டித்து எதற்காக இந்த நாட்களை இந்த பூமியில வைத்திருக்கிறார் என்றால், நற்கிரியைகளை செய்யும்படியாகத்தான் இந்த நாட்களிலே அங்கே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே நாங்கள் சிருஷ்டிக்கப்பட்டோம் என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அருமை பிள்ளைகளே, இந்த ஜீவனுள்ள நாளைக்குள்ளே இந்த பூமியிலே வாழுகிற நாட்களிலே உங்களால் முடிந்த அளவுக்கு நற்கிரியைகளை செய்யுங்கள். தேவனிடத்திலிருந்து கனத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவனிடத்திலிருந்து இந்த நாட்களை பாருங்கள், கனத்தையும் மகிமையும் பெற்றுக்கொண்டு இந்த நாட்களிலே அவருக்காக அந்த நாட்களை நாங்கள் வாழும்படியாக தயார்பட வேண்டும். இந்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தையும் ஒரு பெரிய ஒரு திருப்பத்தையும் உண்டாக்கும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து தேவனுடைய நாமத்தினாலே நற்கிரியைகளை செய்து ஆண்டவரிடத்தில் இந்த நாட்களை கனத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவரும் என் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமென்.